Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் Day 6 daily one health dish. அதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறேன். இந்த கருவேப்பிலை பொடி வந்து நமக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொன்னால், அவ்வளோ நம்ம தலைமுடி வளர்கிறதுலேருந்து நம்ம பாதத்தில் இருக்கிற பிரச்சனை வரைக்கும் சரி பண்ணுறது இந்த கருவேப்பிலை பொடி. நீங்கள் டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பாடுலேயோ இல்லை இட்லி டிஃபனாவோ இல்லை டெய்லி மார்னிங்கில் வந்து சுடு தண்ணியில் வச்சு சாப்பிட்லாம். பட் ஆனால் இவ்வளோ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போடும்போது நம்ம சாப்பாடுக்கும் இட்லிக்கோ இல்லை தோசைக்கோ வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி யூஸ் பண்ணுங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் வந்து இதில் போட்டிருக்கேன், டிஸ்பிளேயில் போட்டிருக்கேன் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். இது எப்படி வறுத்து செய்கிறதுங்கிறத நீங்கள் இந்த இதில் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை 100 கிராம் கருவேப்பிலை எடுத்து நல்லா தணல் கம்மியாக வச்சு வறுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலையை நான் முன்னாடியே கழுவி காய வச்சுட்டேன். நல்லா நிழல்லையே உணர்த்தி காய வைக்கணும். நல்லா வெயில் அடிக்கிற வெயிலில் காய வச்சிங்கன்னா அதோட சத்து எல்லாமே அதிலே போயிடும். நான் நிழல்லையே உணர்த்தி காய வச்சுருக்கேன். நல்லா வறுத்துக்கோங்க. கையில் எடுத்தோம்னா அப்படியே மொறு மொறுன்னு நல்லா உடையணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை நல்லா வறுத்தாச்சு. அடுத்து தனியா 20 கிராம் தனியா எடுத்திருக்கேன். தனியாவை நல்லா வறுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரும் வறுக்கும்போது. ஆயிடுச்சு. காஞ்ச மிளகா ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். எல்லாமே சின்ன சின்ன காஞ்ச மிளகா. நல்லா வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு ஒரு 20 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கொஞ்சம் ரொம்ப பொன்னிறமாக இல்லாமல் ஓரளவுக்கு நிறமாக எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். மிதமான தீயில வச்சே வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருகிடும். அடுத்து கடலைப்பருப்பு, அதுவும் ஒரு 20 கிராம்ஸ் எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு, உருட்டு உளுத்து வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள், அப்புறம் வெந்தயம். இந்த நாலுத்தையும் ஒன்றா வச்சு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கிறேன். வெந்தயம் கட்டிரும் பார்த்துக்கோங்க. அதை கட்டிடுச்சிங்களா? இதை நான் உரிக்கணும். வெந்தயம் அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 15 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா எது எல்லாத்தையுமே வெறும் கடாயில் தான் வறுக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிலாம் வறுக்கக்கூடாது. வெறும் கடாயில் தான் நம்ம வறுத்துக்கிறோம்.
இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். உப்பு அதோட கூட சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சால்ட் வேணாலும் நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் வச்சு நல்லா அரைச்சி சல்லிச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா பூண்டு நம்ம போட்டிருக்கோம், அதனால். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சுவையான கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த டெய்லி நீங்கள் சாப்பாடில் ஒரு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you friends. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thank you for வாட்சிங். Thank you friends.